கணவன் மனைவி பிரிவை சுட்டிக்காட்டும் குழந்தைகள் ஜாதகம். இப்போ கணவன் மனைவி வந்து பிரிவு வந்து குழந்தைங்களோட ஜாதகத்தில் பார்த்தவொடனே கொஞ்சம் எளிமையாக தெரியும். எவ்வளோ விதிகள் இருக்குது, அதில் முக்கியமான விதி பாருங்கள். சந்திரனும் சூரியனும் ஆறு எட்டாக அமர்ந்து, இல்லை ரெண்டு பன்னிரெண்டாக அமர்ந்து இவர்களுடைய தசாபுத்திகள் வந்து வரும் காலங்களில் சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, ஒன்று இழப்பது இல்லை பிரிவது. ஒன்று அப்பா அம்மாவை யாராவது ஒருத்தவங்களை வந்து இழக்கிறது, ஒருவருடைய கஸ்டடியில் தான் அந்த குழந்தை வந்து வாழும், இல்லையா பிரிவது. அந்த மாதிரி சூரியன் சந்திரன் ஆறு எட்டாக அமர்ந்து ரெண்டு பன்னிரெண்டாக அமர்ந்து அவர்களுடைய தசா புத்திகள், இதுவே அவர்களுடைய நின்ற நட்சத்திர அதிபதிகள் ஆறு எட்டாக வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பிரிவு நிச்சயம்ன்றதை எளிமையாக சொல்லிடலாம்.